பிச்சைக்காரன் வந்து வாசல்ல கேட்கறான், சார் அம்மா தாயே சோறு போடுன்னு. அந்த அம்மா வேகமா வந்தது, சாப்பாடு சோறு எடுத்துன்னு வந்தது. பார்த்தது, ஆளை பார்த்தா பயங்கரமா இருக்கிற, போய் மூட்டை தூக்கி ஏதாவது வேலை செஞ்சு பழைக்க வேண்டியதானே, பிச்சை எடுக்கிற. அவன் கோவப்படல சார். கோவப்பட்டா அவன் நினைச்சது நடக்காது. <laughs> அம்மாடி நீ கூட பாக்குறதுக்கு நயன்தாரா மாதிரி தான் இருக்கிற, சினிமாவில் நடிக்கவா போன, இதுங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்டுறதுக்கு தானே இந்த வீட்டிலே இருக்கிற. அந்த அம்மா அழுது சார், வருஷ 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 கணக்கில் வடிச்சு போடுறேன், ஒண்ணு கூட நன்றி இல்லடா, எங்கிருந்தோ வந்தவன்டா நீ, என்ன பார்த்து வருத்தப்படுற பத்தியா, கவலைப்படாதடான்னு சூடா நாலு இட்லி கையில கொடுத்து சாப்பிட வச்சுது சார் அந்த அம்மா. அவன் கோவப்பட்டு வார்த்தைகளை உதிர்த்து இருந்தான்னா அது அந்த பழகுமா, என் தம்பி மாறுறா நீ, உனக்கு எப்பப்ப பசிக்குது அப்பெல்லாம் வாடா தரேன்னுதுன்னா ஒரு உறவாயிட்டான் சார் அவன். வார்த்தைகள் இருக்கிறது வாழ்க்கையின் சிறப்பு.